ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். நான் Uma Garden. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சாமந்தி செடி. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிற நேரத்தில் சென்னையில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த சாமந்தி செடியை கட்டிங் முறையில் நான் வளர்த்து நாலு தொட்டியில் வளர்த்துருக்கேன். இந்த மழை தண்ணியில் இந்த சாமந்தி செடிகளெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மழை துளிகள் இப்போ பெஞ்சிட்டே இருக்குது. எவ்வளோ தான் உரங்கள் கொடுத்து வளர்த்தாலும் இந்த மழை தண்ணி பட்டதும் பாருங்கள், இந்த செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. பதிய முறையில் சாமந்தி செடியை மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலான்னு வீடியோ போட்டிருந்தேன். அந்த செடி இப்போது எவ்வளோ சூப்பராக வளர்ந்து எப்படி தழைச்சி அரும்புகள் எடுக்க தொடங்கியிருக்காங்க பாருங்கள். இன்னும் ஒரு மாதத்தில் பூக்க தொடங்கிடுவாங்க. சாமந்தி செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்களுக்கு ஒரு மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், நீங்களும் சூப்பராக சாமந்தி செடி வளர்க்கலாங்க. நம்ம க்ரோ பேக்கை சூஸ் பண்ணணும். அகலமான க்ரோ பேக்கை சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சாமந்தி செடி நல்லா படர்ந்து வளரக்கூடியது. எங்கெல்லாம் படருமோ அங்கெல்லாம் வேர் விட்டு வேர் விட்டு அருமையாக வளரும். அதனால் நம்ம அகலமான க்ரோ பேக்கோ அகலமான கண்டெய்னரோ எடுத்தால் தான் நமக்கு செடிகள் வந்து நிறைய இப்படி அடர்த்தியாக வளரும். அடுத்து ரெண்டாவது டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமந்தி செடியை நர்சரியிலேருந்து வாங்காமல் நம்ம தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இருந்து நம்ம பதியம் வச்சு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா நல்லாவே தழைக்கும். நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வர செடிகள் வந்து எல்லாமே தழைக்காது. ஒரு சில செடிகளை தவிர மற்ற எல்லாமே வேரழுகல் நோய் வந்து இறந்துரும். ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப நாளாக வச்சுருப்பாங்க அந்த செடியை, பூக்கள் வாடாமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து நம்ம தொட்டியில் நட்டோம் அப்படின்னா வளர்ச்சியே இருக்காது. மூணாவது டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சாமந்தி செடியில் அதிகமான அளவு தண்ணி தேங்காத அளவுக்கு பார்த்துக்கணும். செடி தொட்டியில் தண்ணி தேங்காமல் ட்ரைனேஜ் வழியாக தண்ணியெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கணும். அதிகமான தண்ணி தேங்கிச்சுன்னா வேரழுகல் நோய் வந்து செடி வந்து செத்தே போயிடும். நல்லா தழைச்சி வரும்பொழுது வே ஹைட்டாக வளருவாங்க. அந்த செடி ஹைட்டாக வளர விடாமல் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நிறைய வந்து புஷ்ஷியாக வளரும். இதையும் ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ஒரே ஒரு சாமந்தி கட்டிங் தான் கொண்டு வந்து இந்த தொட்டியில் வச்சேன். இதிலேருந்து ரெண்டு பெரிய தொட்டியில் இப்போ கட்டிங்ஸ் வச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தழைச்சி சும்மா அருமையாக இருக்குது.
இந்த ரெண்டு ஸ்டெம் எடுத்திருக்கேன். இப்போ அதை பதியம் பதிய முறையில் வளர்த்துடலாம்.
எனக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆன்லைனில் முடிஞ்ச வரை நம்ம ஆன்லைன்லேயோ அப்படி இல்லை நர்சரியிலோ இந்த கட்டிங்ஸை வாங்காமல் நம்ம தெரிஞ்சவங்ககிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னா இதுபோல் நல்லாவே தழைக்கும். நான் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டேருந்து ஒரே ஒரு கட்டிங்ஸ் தான் இந்த தொட்டியில் முதல்ல வச்சேன்.
நான் வைக்கும்போது நல்லா வந்து அகலமான தொட்டியில் வச்சதால் எனக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வளர்ந்தது. அதுலேருந்து கட் பண்ணி இப்போது மூணு தொட்டியில் பதியம் வச்சு இப்போ நல்லாவே வளர்த்துட்டு வரேன். சின்ன தொட்டிலையும் இப்போது பதியம் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வளர்ந்து வருது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸில் நிறைய சகோதரிகள் ஆன்லைனில் எனக்கு இந்த கட்டிங்ஸ் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. செடி நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் சாமந்தி செடியை வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பூக்கள் எடுக்கலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பதியம் வச்சு கொடுக்கலாம். யாரெல்லாம் சாமந்தி செடி இது போல் கட்டிங்ஸ் முறையை வளர்த்துருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த சாமந்தி பூ பிடிக்கும் அவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள் என்னுடைய வீடியோக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த மொட்டுக்களெல்லாம் பூ ஆகும் பொழுது அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening.